ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூ இயர் சர்வீஸுக்கு பார்த்தீங்கன்னா கல் படபடபடன்னு விழும் கரெக்டாக ஒரு 10-11 மணிக்கு. அது மாதிரி நிறைய நிறைய நடந்துச்சு. ஒரு விஷயம் வந்து சர்ச்சில் நான் வெளியூருக்கு போகும்போது உள்ளே வந்து கால் மேலே காலை போட்டு, அந்த சர்ச்சில் கால் மேலே காலை போட்டு, எங்கடா அவன் பென்ஸை கூப்பிடுங்கடா, அவனை பார்க்காம நான் போக மாட்டேன் அப்படின்னு ஃபுல்லாக தண்ணியில் வந்து பசங்கெல்லாம் பயந்து போய் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் அவர்கிட்ட ஃபோன் கொடுத்தா, என்ன பிரதர் வேணும்னு கேட்டால், எனக்கு 18,000 ரூபா பணம் வேணும், நம்ம பையன் ஒருத்தன் ஜாமீனில் எடுக்கணும், வெளியே ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் கொஞ்சம் இப்போ வெளியே போங்க, அப்புறமா நான் வந்து கூட நான் உங்களை பார்க்குறேன்னு சொன்னால், காசெல்லாம் கொடுக்காம நான் போக மாட்டேன் அப்படின்னு. சர்ச்சினுடைய சென்டரில் உட்காந்து ஒரே கெட்ட வார்த்தை, பயங்கரமான கெட்ட வார்த்தை. அப்போ நான் ஒரு 5 மினிட்ஸ் தாண்டி பசங்களுக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா அவர் போயிட்டாரா இருக்காரா அப்படின்னு கேட்டால், ஐயோ பாஸ்டர் முன்னிலும் பலமாக உட்காந்து கத்திட்டே இருக்காரு, கெட்ட வார்த்தை அப்படி பேசுறாரு அப்படின்னு. சரி, எனக்கு ஒன்றுமே தெரியல, எல்லாம் இவங்களும் எல்லாம் பயந்துட்டே இருக்காங்க. அப்படியே காரில் போகும்போது இந்த ரெண்டு கையையும் உயர்த்தி, பலவானின் முல்லை முறித்து கீழே தள்ளுகிறார், தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் நிறுத்துகிறார், உயரத்தில் நிறுத்துகிறார். அப்படியே என் கை வலிக்க வலிக்க அப்படியே தனபால் பிரதான் அப்போ வண்டி ஓட்டினார். அந்த கார்ல இருந்து என் கையை உயர்த்தி அப்படியே கண்ணில் தார தாரையா கண்ணீர் கொட்டிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த மனுஷன் ரொம்ப தொந்தரவு பண்றான், எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல. எப்ப பார்த்தாலும் கெட்ட வார்த்தை பேசுறது, எப்ப பார்த்தாலும் ஏதாவது உடைக்கிறது, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்றது, அந்த மாதிரியே இருந்துட்டே இருந்தான். அப்போ வந்து அன்னைக்கு அந்த கை வலிக்க வலிக்க இந்த பாட்டை பாடிட்டே இருக்கேன். பலவானின் வில்லை முறித்து கீழே தள்ளுகிறார், தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் நிறுத்துகிறார், உயரத்தில் நிறுத்துகிறார். அன்னைக்கு வந்து ஃபுல் தண்ணியா இருக்கிறனால வெளியே இந்த வாசல்ல தான் பைக்கை விட்டுட்டு உள்ள வந்திருக்கிறான். அந்த டைம்ல கரெக்டாக போலீஸ் வந்துட்டாங்க. ஹாரன் பண்ணா வண்டியை போய் எடுக்கவே இல்லை, ரொம்ப லேட்டாக தான் போய் எடுத்தாரு. இவ எடுக்கும்போது ரொம்ப குடிச்சிருக்கிறனால அந்த கீ போடும்போது தடுமாறிட்டு இருக்கிறாரு. ஹாரன் திருப்பியும் போலீஸுக்கு ஹாரன் பண்றாங்க. இவனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. நம்மளை திட்டுறது மாதிரி நேராக போலீஸ்காரரை பார்த்து கெட்ட வார்த்தையில திட்டிட்டான். நம்மளை திட்டினா விட்டு வைப்போம், அவங்கள திட்டினா விட்டு வைப்பாங்களா? அவ்வளோதான். அப்படியே வண்டியை தூக்கி இந்த ஓரத்தில், அப்போ பார்த்தீங்கன்னா முள்வேலி இருந்துச்சு, ஓரத்தில் நிப்பாட்டிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க ஜெயிலுக்கு. நானும் வந்து 18,000 ரூபா கேட்டானே எங்கடான்னு தேடி பார்த்தா ஆளு அப்புறம் ஜெயிலில் தான் இருந்தார். அப்புறம் திருப்பி வந்து பேசினேன். அப்புறம் லாஸ்ட்டாக இப்போ வந்து சமீபமாய் இந்த சர்ச்சு ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே உள்ளே வந்தார் அவர். வந்துட்டு, ஃபாதர் உங்களை துரத்தலான்னு நாங்கள் நினச்சோம், துரத்ததுக்கு எத்தனையோ முயற்சி எடுத்தோம், பட் இந்த இடத்துல வந்து கடவுள் உங்களோட இருந்து இந்த இடத்த உங்களை நிலைப்படுத்திட்டார் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ஸோ அப்படியே அவனுடைய இடுப்பில் அப்படியே கையை கொடுத்து அதே இடத்துல அவனுக்காக அந்த தம்பிக்காக ஜெபம் பண்ணி அனுப்புனேன். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற ஆயுதத்துக்கு ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னா, வில்லை முறிக்கிற கர்த்தர், ஈட்டியை முறிக்கிற கர்த்தர், உங்களுக்காகவும் எனக்காகவும் யுத்தம் பண்ணுகிற கர்த்தர், உங்களுக்காகவும் எனக்காகவும் வழக்காடுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க கையை மேல தூக்க தூக்க, நீங்க கர்த்தர் சமூகத்துல தூக்க தூக்க ஒண்ணு நினைச்சுக்குங்க, அவங்க எவ்வளவு பெரிய வில்லு வச்சிருந்தாலும், அவங்க எவ்வளவு பெரிய ஈட்டி வச்சிருந்தாலும் அது கண்டிப்பாக அது பிரயோஜனமே இருக்காது. ஹல்லேலூயா. கோலியாத்து அவனுடைய ஈட்டிய கண்டிப்பா தாவீதால என்ன பண்ணிருக்க முடியாது சொல்லுங்களேன், தூக்கி இருக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய உயரம் உள்ள ஆள், அவ்வளோ பெரிய கத்தியை வச்சிருக்காரு கையில. ஆனா நமக்கு எதிரானவங்க எவ்வளோ பெரிய கத்தியை வச்சிருந்தாலும் கண்டிப்பாக அவங்களால பயன்படுத்தவே முடியாது. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு எதிரானவர்கள் எவ்வளோ பெரிய கத்தியை வச்சிருந்தாலும் நீங்க அந்த கத்தியை பார்த்து பயப்பட வேண்டாம். அதை அவங்க கையில எடுக்க கூட முடியாது. ஏன்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் கண்டிப்பாக அந்த கத்தியை கையில எடுக்கிறதுக்கு விட மாட்டார். நமக்கு ஆண்டவர் பெரிய பாதுகாப்பை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அதனால எதிரியினுடைய கையிலே இருக்கிற ஆயுதத்தை பார்த்து, எதிரியினுடைய கையிலே இருக்கிற அவங்க வந்து மேனேஜரை கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க, அவங்க வக்கீல கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கறதுக்கு பின்னாடி ஆள் இருக்குது. நமக்கு எதுக்கு அதெல்லாம்? யோ கோலியாத்தே, நீ தலை மேல பெரிய சீரா வச்சிருந்தாலும், நீ கையில கேடகத்தை பிடிச்சிட்டு வந்தாலும், உன் கத்தியை சுமக்கிறதுக்கே ஒரு ஆளை வச்சிருந்தாலும், உன் ஈட்டியை முன்னாடி கொண்டு போறதுக்கு ஒரு ஆள் வச்சிருந்தாலும், தாவீது சின்ன பையனா இருந்தாலும் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறதுனால் நீ கொண்டு வருகிற எந்த ஆயுதமும், நீ கொண்டு வந்திருக்கிற எந்த ஞானமும் அது கர்த்தருடைய பிள்ளைக்கு பலிக்காது. இந்த சத்தத்தை கேட்டுற உங்களுக்கு பலிக்காது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும்.